Hello, good morning families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். இன்றைக்கி புதுசாக நம்ம தலைக்கு போடுறோம் பார்த்தீங்களா ஆயில். ஸோ அதை பற்றி ஒரு நல்ல சூப்பரான இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன். யாரும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய்க்கு தேவையானது என்னென்னா, நம்ம வந்து கோகோனட் ஆயில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, ஓகேவா? அரை லிட்ரு இல்லை ஒரு லிட்ரு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட நம்ம வந்து கரிசலாங்கண்ணி கீரை, இது வந்து கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வேப்பிள்ளை, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெட்டி வேறு, உங்களுக்கு நெல்லிக்காய், இதில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, ஓகேவா? தலைக்கு இதெல்லாமே தலைக்கு வந்து ஹெல்த்துக்கு தான். முடி கொட்டாமல் இருக்கும், முடி வளரும். இன்னும் உங்களுக்கு வந்து முடி அடர்த்தி இல்லை, அங்கங்கே அப்படியே தூர தூரமாக இருக்குது அப்படின்னா இந்த ரோஸ்மேரி இது வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் விலை அதிகம். ஸோ ஒரு இருபது ரூபாய்க்கு அப்படி வாங்கிக்கோங்க. வாங்கி இது எல்லாமே மிக்சியில் ஒரு நல்ல கொஞ்சம் பொடியாகிற வரைக்கும் அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் இதுவும் போட்டுக்கோங்க. இயற்கையாகவே இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில். ஸோ அது வந்து க்ளீன் பண்ணி அதுவும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் சட்னி மாதிரி அரைச்சிக்கோங்க, ஓகேவா? கொஞ்சம் கொர கொரன்னு சட்னி மாதிரி, ஓகேவா? கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு கொதி வரும்போது இந்த இது அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டால் முடி கருப்பாக வளரும், ஓகேவா? ஸோ இது எல்லாமே நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கொதித்து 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 என்ன ஆகும்னா அப்படியே அந்த நொர நொர வரதெல்லாம் அடங்கிடும், ஓகேவா? அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே ஆற விட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? இது டெய்லி நம்ம வந்து முடிக்கு தடவி நமக்கு வந்து நல்ல முடி வளரும், கருமையாக இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், ஓகேவா? இது வேணும்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது நான் நான் இது தான் யூஸ் பண்ணுறேன், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும், ஓகேவா? Thank you, thank you, thank you so much families.